pasipayaru sadam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். pasipayaru sadam செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் நம்ம பாசிப்பயிறு 50 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பாசிப்பயிறு நல்லா லைட் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு காட்டுறேன். பாசிப்பயிறு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அதில் சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு, வரமிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஆற விட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது ரெண்டும் நல்லா வறுபட்டு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நம்ம பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு காட்டை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். பெரிய வெங்காயம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சு செஞ்சுக்கலாம். நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். பாசிப்பயிறு நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லாம் நல்லா ஆறி வந்துடுச்சு. இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். பாசிப்பயிறு நம்ம வறுத்து வச்சுருந்தது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதை நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாசிப்பயிறு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ அரைச்சதை நம்ம தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த பாசிப்பயிரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வெங்காயத்தோடு இதோட நம்ம வச்சுருந்தா குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காரம் அதிகமாக வேணால் நம்ம மிளகு காரம் பச்சை மிளகா கூட நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் பயிருக்கு மொத்தம் 4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கணும். நல்லா கொதித்து வரட்டும். எல்லாம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருந்த அரிசியை ஒரு டம்ளர் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம இப்போ குக்கரை மூடிடலாம். உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடிட்டு நம்ம விசில் வச்சுக்கலாம். ஒரு 4 விசில் வரட்டும். ஒரு 4 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆற விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா பாசிப்பயிரும் சாதமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. pasipayaru sadam ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சாதத்தோடு நம்ம நெய் மேலே ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட pasipayaru sadam முட்டைக்கோசு பொரியலோடு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள்.